Hi friends, welcome to Kuttimas Kurkure. Rama Janmabhoomi எனப்படும் அயோத்தியில ஸ்ரீராமருக்காக மிக பிரம்மாண்டமா கட்டப்பட்டிருக்கிற ஸ்ரீராமர் கோவில் திறப்பு விழா வருகின்ற ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற இருக்கிற இந்த திருநாளை இந்தியாவில் இருக்கிற அனைத்து இந்துக்களும் ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க.
அயோத்தியில் ராமர் கோவில் கட்டப்பட்டதற்கான பின்னணி என்ன? கோவில் கும்பாபிஷேகம் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி தேர்வு செஞ்சதற்கான காரணம் என்ன? மற்றும் ராமர் கோவில் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்கள் இதெல்லாம் பத்தி தான் இன்னைக்கு நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கோசல நாட்டின் தலைநகரமாக அயோத்தி இருந்துச்சுங்க. கோசல நாட்டின் மன்னராக இருந்த தசரதனின் மகன் தான் ராமர். உலகில் உள்ள மதங்கள்ல மிகவும் பழமையானது இந்து மதம். அயோத்தி, வாரணாசி, மதுரா, ஹரித்வார், காஞ்சிபுரம், உஜ்ஜயினி, துவாரகா முதலியவை முக்கியமான ஆன்மீக நகரங்கள் அப்படின்னு இந்துக்கள் கருதுறாங்க. அதுல முதல்ல இருக்கிறது அயோத்தி நகரம். ஏன்னா கடவுள் விஷ்ணு ராமராக பூமியில் வந்து பிறந்த நகரம்தான் அயோத்தி அப்படின்னு இதிகாசங்களான ராமாயணம், மகாபாரதத்திலையும் பல்வேறு புராணங்களையும் கூறப்பட்டிருக்குது. பண்டைய காலத்துல அயோத்தி நகரம் சகேதா என்ற சமஸ்கிருத வார்த்தையில அழைக்கப்பட்டு வந்துச்சு. இதன் பொருள் பூமியில் உள்ள வைகுண்டம் அப்படிங்கறதுதான். இந்து மதம் மட்டுமன்றி புத்த மற்றும் சமண மதத்தினரும் அயோத்தி நகரத்தை தங்களது புனித நகரமாக கருதுறாங்க. ஏன்னா புத்தரும் மகாவீரரும் இந்த நகரங்களில் பல ஆண்டு காலம் வசித்து வந்ததாக அவங்க நம்புறாங்க. குறிப்பா சமண மதத்தின் ஐந்து போதகர்கள் அயோத்தியில் தான் பிறந்தாங்க அப்படின்ற வரலாறும் இருக்குது. இந்தியாவில் ராமரை ஏராளமானவோர் வழிபடுறாங்க. அயோத்தியில ராமர் பிறந்ததா நம்பப்படுற ராம ஜென்ம பூமியில் கோவில் கட்டணும் அப்படின்னு நீண்ட காலமா பக்தர்கள் கோரிக்கை வச்சிருந்தாங்க. இப்போ உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் புதிதாக கட்டப்பட்டு வரும் ராமர் கோயில் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி திறக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்தப்பட இருக்குது. அன்றைய தினமே ராமர் சிலையும் பிரதிஷ்டை செய்யப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்குது. அன்றைய தினம் கூர்ம துவாதசி, மிருகசீரிடம் நட்சத்திரம் இருக்குது. பிற்பகல் பதினோரு மணி ஐம்பத்தோரு நிமிடம் முதல் பனிரெண்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை உள்ள நல்ல நேரத்துல சிலை பிரதிஷ்டை செய்யப்பட இருக்குது. இதை அபிஜித் முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரம் அப்படிங்கிறது வேத ஜோதிடத்துல ஒரு சக்தி வாய்ந்த நட்சத்திரமா கருதப்படுது. இது அழிவே இல்லாத சோமா என்ற கடவுளுடன் இணைக்கப்பட்டிருக்குது. இந்து பாரம்பரியத்தின்படி இது மங்களகரமான தருணமாக கருதப்படுகிறது. ஆன்மீக ரீதியா மட்டும் இல்ல, ஜோதிட ரீதியாகவும் வானவியல் சாஸ்திர ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் சிறப்பானதா இருக்கணும் அப்படிங்கிறத மனசுல வச்சு மிக கவனமா ராமர் கோவில் திறப்பு விழாவிற்கான நாளும் முகூர்த்த நேரமும் குறிக்கப்பட்டிருக்குது.
புராணங்களின்படி சிவபெருமான் திரிபுராசுரன் அப்படிங்கிற அசுரனை வதம் செய்தது அபிஜித் முகூர்த்தத்துல தான் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இது அனைத்து விதமான தோஷங்களையும் நீக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்றாங்க. வாழ்க்கையில உள்ள அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கிறதுக்கு இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நன்னாள்ல புதிய தொழில், வேலை, முதலீடு உள்ளிட்ட நிதி தொடர்பான விஷயங்கள், புது வீடு குடிபோதல், செல்வ வளத்திற்கான பூஜை ஆகியவற்றை செய்யறதுனால அதிர்ஷ்டம் வளர்ச்சியை தரும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நேரத்துல துவங்கப்படுற செயல்கள் அனைத்துமே வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும்.
இந்த ராமர் கோவில் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா,
கோவில் முற்றிலும் பாரதத்தின் பாரம்பரிய மற்றும் உள்நாட்டு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கட்டமைக்கப்பட்டிருக்குது.
அயோத்தி ராமர் கோவில் நாகர் பாரம்பரிய முறையில் மூன்று மாடிகளை கொண்டதாக கட்டப்பட்டுள்ளது. கோவிலின் ஒவ்வொரு தளமும் இருபது அடி உயரம் கொண்டது. அதில் முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு தூண்களும் நாற்பத்தி நாலு கதவுகளும் உள்ளன. ராமர் கோவிலில் முன்னூத்தி எண்பது அடி நீளத்திலும் இருநூத்தி ஐம்பது அடி அகலத்திலும் நூத்தி அறுபத்தோரு அடி உயரத்திலும் உள்ளது. கோவிலின் பிரதான கருவறையில் ராமர் சிலையும் முதல் தளத்தில் ஸ்ரீராம் தர்பாரும் அமைக்கப்பட்டுள்ளது. அயோத்தி ராமர் கோவில் வளாகத்தின் நான்கு மூலைகளிலும் சூரிய பகவான், பகவதி அம்மன், விநாயகர் மற்றும் சிவபெருமான் ஆகியோருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நான்கு கோவில்கள் உள்ளன. அதே போல வடக்கு பகுதியில அன்னபூரணியின் ஆலயமும் தெற்கு பகுதியில் அனுமன் ஆலயமும் உள்ளன. கோவிலின் கிழக்கு திசையிலிருந்து முப்பத்தி ரெண்டு படிக்கட்டுகளை பயன்படுத்தி பக்தர்கள் கோவிலுக்குள் நுழையலாம். கோவிலின் ஒவ்வொரு தூண்கள் மற்றும் சுவர்களில் தெய்வங்களின் சிலை உள்ளது. ராமர் கோயிலில் நித்திய மண்டபம், ரேங்க் மண்டபம், சபா மண்டபம், பிரார்த்தனை மண்டபம் மற்றும் கீர்த்தனை மண்டபம் என ஐந்து மண்டபங்கள் உள்ளன. எழுபது ஏக்கர் நிலப்பரப்புல எழுபது சதவீதம் பசுமையா இருக்கிறதுனால சுற்றுச்சூழல் நீர் பாதுகாப்பிற்கு முக்கியத்துவம் அளித்து கட்டப்பட்டிருக்கிறது. அயோத்தி ராமர் கோவிலில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் வயதானவர்களின் வசதிக்காக சாய்வுத்தளம் மற்றும் லிப்ட் வசதிகள் ஏற்படுத்தப்பட்டிருக்குது. கோவில் வளாகத்துல குளியலறை வசதிகள், கழிப்பறைகள், கை கழுவும் தொட்டிகள், திறக்கும் குழாய்கள் போன்ற வசதிகளும் இருக்குது. அயோத்தி ராமர் கோவில்ல இருபத்தைந்தாயிரம் பேர் தங்குற வசதி கொண்ட யாத்ரீகர் வசதி மையம் கட்டப்பட்டிருக்குது. இது யாத்ரீகர்களுக்கு மருத்துவ வசதிகள் மற்றும் லாக்கர் வசதியை வழங்கும். அயோத்தி ராமர் கோவில் வளாகத்துல கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையம், நீர் சுத்திகரிப்பு நிலையம், தீ பாதுகாப்புக்கான நீர் வளங்கள் மற்றும் ஒரு சுயாதீன மின் நிலையம் இருக்குது. இந்த கோவிலின் நிலத்தடி ஈரப்பதத்திலிருந்து பாதுகாப்பதற்காக கிரானைட் டைப் பயன்படுத்தி இருபத்தோரு அடி உயர பீடம் கட்டப்பட்டுள்ளது.
அயோத்தி ராமர் கோவிலின் அடித்தளம் பதினாலு மீட்டர் தடிமனான ரோலர் காம்பாக்ட் செய்யப்பட்ட காங்கிரீட் அடுக்குடன் கட்டப்பட்டிருக்குது. இது செயற்கை பாறையின் தோற்றத்தை அளிக்கிறது. ராமர் கோயிலில் கட்டுமானத்தில் எங்கேயுமே இரும்பு பயன்படுத்தப்படவில்லை. கோவில் வளாகத்தின் தென்மேற்கு பகுதியில் குபேர் திலாவில் ஜடாயு சிலை, பகவான் சிவனின் பழங்கால கோவில் மீட்டெடுக்கப்பட்டுள்ளது. கோவில் வளாகத்தில் மகரிஷி வால்மீகி, மகரிஷி வசிஷ்டர், மகரிஷி விஸ்வாமித்திரர், மகரிஷி அகஸ்தியர், நிஷாத் ராஜ், மாதா ஷப்ரி மற்றும் தேவி அகில்யாவின் மனைவி ஆகியோருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சந்நிதிகள் உள்ளன. கோவில் அருகே வரலாற்று சிறப்புமிக்க பழங்காலத்து கிணறு ஒன்றும் இருக்கிறது. இப்படி ஏராளமான சுவாரஸ்யமான தகவல்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த
ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவையொட்டி பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. இந்தியா முழுக்க பூத் கமிட்டி அளவில் ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை நேரடியா ஒளிபரப்புறதுக்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. தற்போது இந்தியாவை தாண்டி உலகின் பல நாடுகள்லையும் நேரடி ஒளிபரப்பு செய்யறதுக்காக திட்டமிட்டிருக்கிறாங்க. ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி கும்பாபிஷேக தினத்தன்று நம்ம வீட்டுக்கு பக்கத்துல கோவில்ல இருக்கிற தெய்வங்களுக்கு பஜனைகள், கீர்த்தனைகள் வழிபாடு செய்ய சொல்லியும் வீட்டுக்கு முன்னாடி விளக்கேத்த சொல்லியும் வேண்டுகோள் விடுத்திருக்கிறாங்க. ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த புனிதமான தருணம் வந்திருக்கிற இந்த திருநாளை கொண்டாடி மகிழ வேண்டிய தருணம் எது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பகவான் ஸ்ரீ ராமர் கோவில் கும்பாபிஷேகம் பாரதத்தின் ஒட்டுமொத்த மக்களுக்கும் மற்றும் ஒரு தீபாவளி பண்டிகையா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை.
எழுபது ஏக்கரில் பரந்து விரிந்து கிடக்கும் இந்த பிரம்மாண்ட கோவில் கோடிக்கணக்கான பக்தர்களின் வெற்றியாகவும் பல நூற்றாண்டுகளின் பக்தி மற்றும் தியாகத்தின் சான்றாகவும் ஆன்மீக முக்கியத்துவத்தின் கலங்கரை விளக்கமாகவும் விளங்குகிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட நான் உங்களை சந்திக்கிற வரைக்கும் டாடா, பை, டேக் கேர்.